ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் நடிகர் கமல் சார் மற்றும் சிம்பு சார் நடிப்பில் வரும் ஜூன் ஐந்தாம் தேதி வெளியாக உள்ள தக் லைஃப் திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா மலேசியாவில் ஒரு தரமான சம்பவம் வந்து பண்ணியிருக்குது. அதாவது மலேசியாவில் இதுவரையும் அட்வான்ஸ் புக்கிங் மூலம் தக் லைஃப் திரைப்படம் எவ்வளோ டிக்கெட் விற்பனை இருக்குது, அதன் மூலம் எவ்வளோ கலெக்ஷன் பண்ணியிருக்கு அப்படின்றதையும், அது மட்டும் இல்லாமல் இதுவரையும் மலேசியாவில் எவ்வளோ ஷோ போடுறது உறுதியாக இருக்குது அப்படின்றதையும் இந்த ஒரு வீடியோவில் டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி தமிழகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று வரையுமே இரண்டு கோடி பக்கத்தில் கலெக்ஷன் வந்து பண்ணியிருந்தது. இதுவரையும் எவ்வளோ கலெக்ஷன் இருக்குது அப்படின்றக்கான வீடியோ அடுத்து வரும். ஸோ இந்த வீடியோவில் மலேசியாவில் மட்டும் இதுவரையும் எவ்வளோ கலெக்ஷன் இருக்குது அப்படின்றத டீட்டெயிலாக வந்து பார்த்துடலாம். அதாவது இந்த நேரம் முடிவுப்படி மலேசியாவில் நானூற்றி இருபத்தி ஒன்பது ஷோ போடுறது உறுதியாக இருக்குது. பதிமூணாயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி மூணு டிக்கெட் வந்து விற்பனை இருக்குது. இதன் மூலம் ஐம்பத்தி ஐந்து லட்சம் வரையும் மலேசியாவில் தக் லைஃப் திரைப்படம் இந்த நேர முடிவுப்படி கலெக்ஷன் பண்ணியிருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஸ்ரீலங்காவில் தக் லைஃப் திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா இதுவரையுமே அது மட்டும் இல்லாமல் ஸ்ரீலங்காவில் இதுவரையும் தக் லைஃப் திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பத்தி ஒன்பது ஷோ போடுறது உறுதியாக இருக்குது. இரண்டாயிரத்து இரநூத்தி இருபத்தி ஒன்பது டிக்கெட் வந்து விற்பனை இருக்குது. இதன் மூலம் ஒன்பது லட்சம் வரையும் ஸ்ரீலங்காவில் தக் லைஃப் திரைப்படம் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. அதாவது மலேசியாவில் இதுவரையும் ஐம்பத்தி எட்டு லட்சமும் ஸ்ரீலங்காவில் ஒன்பது லட்சம் வரையும் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. ஸோ அடுத்தடுத்து எவ்வளோ கலெக்ஷன் பண்ணுது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். Thank you.